சிறப்பு பெயரும் விளங்கட்டும். முருகனுக்கு விழா கொண்டாடுவதற்கு முன் பக்தர்கள் உங்களுக்கு வணங்கி பெறும் நல்லருள் உங்களை வணங்குபவர்களுக்கும் கிடைக்கட்டும். ஒன்று சேர்ந்து வானொலியில் என்றும் ஜோதிமயமாய் நிலவுங்கள். எமது பூரண ஆசி.
வணக்கம் பிரம்மதேவரே. அண்ணா, பணிவோடு நான் வணக்கம் சொன்னதையே லட்சியம் செய்யாமல் ஆணவத்தோடு இந்த நான்முகன் செல்வதை கவனித்தீர்களா?
தம்பி, அப்படி தவறாக பிரம்மாவை நினைக்காதே. அவர் ஏதாவது நீண்ட சிந்தனையில் சென்றிருப்பார்.
படைக்கும் தொழிலை மேற்கொண்டுள்ள நான்முகன் தன்னை மறந்து இப்படி சிந்தனையில் ஈடுபட்டிருந்தால் இவரது சிருஷ்டியில் மனிதன் மிருகமாகவும் மிருகம் மனிதனாகவும் மாறிவிடுமே.
முருகா, நாமோ சிறுபிள்ளைகள், அவர்களோ பெரியவர்கள்.
சிறியவராயிருந்தாலும் பெரியவராயிருந்தாலும் பணிவுக்கு பதில் பணிவு காட்டாவிட்டால் அதற்கு பாடம் கற்பித்தே ஆக வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம், விளையாட்டு விபரீதமாகிவிடும்.
அப்படி ஒன்றும் ஆகாது. நீங்கள் இங்கிருந்து சற்று வேடிக்கை பாருங்களேன்.
மாட்டே, உன் பாடு பிரம்மன் பாடு, நான் வருகிறேன்.
பிரம்மதேவரே,
என்ன முருகா?
திசைக்கு ஒன்றாக நான்கு முகங்கள் இருந்தும் கூட நான் பணிந்தது உங்களுக்கு தெரியவில்லை அல்லவா?
குமரா, நான் கவனிக்கவில்லை.
ஓஹோ, கவனிக்கவில்லையா? கவனம் இங்கில்லையா? சரி, உமக்கு தொழில் என்ன?
என்ன இது, புரியாதவன் போல் புதிதாக கேட்கிறாய்?
கேட்ட கேள்விக்கு பதில் என்ன உமது தொழில்?
படைக்கும் தொழில்.
எதை அடிப்படையாக கொண்டு படைக்கும் தொழிலை செய்கிறீர்?
வேதத்தை மையமாக கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கேற்றவாறு ஜீவராசிகளை படைக்கிறேன்.
அந்த வேதத்திற்கு விளக்கம் என்ன?
ஓம் என்ற சொல்லிலிருந்து உதயமாவது வேதம்.
அந்த ஓம் என்பதற்கு என்ன பொருள்?
அதுதான் பிரணவம்.
பிரணவத்தை பிரித்து சொல்லும்.
அகார உகார மகாரங்களின் சேர்க்கை.
அந்த அகார உகார மகாரத்திற்கு அர்த்தம் சொல்லும்.
அதாவது அகாரம் என்பது வந்து
ஏதாவது என்பது என்ன? என்ன வந்து
முருகா, உண்மையிலேயே எனக்கு இதற்கு பொருள் தெரியவில்லை. ஆனால்
போதும். வேதத்தை மையமாக கொண்டு படைக்கும் தொழிலை மேற்கொண்டுள்ள உமக்கே அதற்கு அர்த்தம் தெரியவில்லை என்றால் இது மாபெரும் வெட்கக்கேடு. நான்முகனே, வாரும் இப்படி. வேதத்திற்கு நீரே விளக்கம் சொல்லும் வரை உம்மை விடப்போவதும் இல்லை. உமது தலைக்கணம் வேரோடு ஒழிய தக்க தண்டனை கொடுக்காமலும் இருக்கப் போவதில்லை. பிரம்மதேவரே,
சுவாமி, என் தலையில் யாரோ அழுத்தமாக குத்தியது போல் ஒரு பெரும் அதிர்ச்சி.
உமா, எனக்கும் அதே நிலைதான்.
எதனால் அப்படி?
<laughs> உன் இளைய மைந்தன் ஆறுமுகன் இருக்கிறானே, அவன் நான்முகனோடு விளையாடுகிறான்.
என்ன விளையாட்டது?
சற்று பொறு, இன்னும் வேடிக்கை பார்ப்போம்.
பூதகணங்களே, வேதத்திற்கு பொருள் சொல்ல தெரியாத பிரம்மனை உடனடியாக தனியிடத்தில் அடைத்து வையுங்கள்.
தம்பி,
அண்ணா, நீங்கள் பேசாமல் இருங்கள்.
முருகா, என்ன விளையாட்டு இது? என்னை அடைத்து வைத்தால் படைக்கும் தொழில் என்ன ஆவது?
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீர் சற்று ஓய்வு பெறும். இழுத்துச் செல்லுங்கள் பிரம்மனை.
வேண்டாம், நானே போகிறேன்.
முருகா, இப்படிப்பட்ட விளையாட்டே வேண்டாம். இந்த விவரம் தந்தைக்கு தெரிந்த
ஓம் வசி ஓம். முருகருக்கும் சித்தருக்கும் உள்ள தொடர்பை பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அந்த வீடியோவில் பிரம்மன்ட்ட முருகர் கேட்பார், நீங்கள் படைக்கும் தொழில் செய்கிறவங்க தானே, பிரணவத்துக்கு பொருள் சொல்லுங்கள் அப்படிம்பார். அவரால் அதை சொல்ல முடியாதுங்கிற மாதிரி ஒரு காட்டியிருப்பாங்க. உண்மையிலே படைக்கும் தன்மையுடைய ஆதிசக்தி, ஆதி நிலைக்கு ஆதி பிரம்மம் தான் அது பிரம்மான்னு சொல்கிறோம். அந்த பிரம்மத்துக்கு அந்த அந்த விளக்கம் இல்லாமல் படைப்புத்தன்மை இந்த பூமியில் நடக்காது. அப்போ கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு சூட்சுமத்தை மறைச்சி வச்சு தான் முருகருக்கும் அந்த பிரம்மனுக்கும் அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதை நம்ம வந்து உள்ளுணர்வாக பார்க்கணும். மனித தேகம் எடுத்து வந்திருக்கோம். மனித தேகத்துக்குள்ளே அந்த அழிவற்ற ஆன்மா இறைநிலையையும் இறை சக்திக்கான தேடல் இருக்குது. நம்ம வாழ்வியலில் எல்லா இன்ப துன்ப அனுபவங்களுக்கு இடையிலையும் நம்ம ஆன்மீக உணர்வை அதை தேடலை வச்சுருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கும் இப்போ நம்ம சொல்கிற இந்த பிரம்மா முருகர் சித்தர்களுடைய பாரம்பரியத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதனால் மனித தேகம் எடுத்து வந்த நம்ம ஆன்மீக உணர்வோடையே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த வாழ்வுக்கு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு எது வந்து அதிசூட்சமாக முடிச்சு போட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க தான் நம்ம வந்து இதை இந்த சத்சங்கத்தில் பார்க்குறோம். முதல்ல வந்துட்டு பிரம்மன் வந்து பிரணவத்துக்கு விளக்கம் கொடுக்க முடியாமல் சிறை வைக்கிறாங்க. சிறை வைக்கிறது எப்படின்னா, இப்போ ஒரு நாலு செவத்துக்குள்ளே ஒரு கம்பிக்குள்ளே ஒருத்தர் வச்சுட்டோம்னா அவருக்குன்னு செய்ய வேண்டிய எந்த செயலும் செய்ய முடியாமல் அவர் அங்கே இருப்பார். அப்போ வந்து அந்த பிரம்மத்தை வந்து ஸ்தம்பனம் பண்ணுறோம். ஸ்தம்பனம் பண்ணி வைக்கிறாங்க. சிறை வைக்கிறேன்னா அது சூட்சுமத்தில் தான் அவரு செய்ய அந்த படைக்கும் தொழிலை அவருக்கு நிறுத்தி வச்சுட்டு, படைக்கும் தொழிலை யார்? முருகப்பெருமான் படைக்கும் தொழிலை தன் கையில் எடுக்கிறாரு. முதல் முதல்ல எடுக்கிறாரு. எடுக்கும் பொழுது அவர் எந்த வழியில் வந்தார்? சிவனோட நெற்றியிலேருந்து ஒளி பிளம்பில் வந்தார். அப்போ ஒளியிலேருந்து வந்த ஒரு பொருள், அந்த ஒளியிலேருந்து வந்த ஒரு அந்த தேகம் முதல் முதலாக படைக்கும் தொழிலை எடுத்து பண்ண போகுது. அப்படிங்கும்போது அவர் அந்த படைக்கும் தொழிலை ஒரு குறிப்பிட்ட காலம் செய்கிறாரு. இது வரலாறுல மறைக்கப்பட்டிருக்கு. முருகர் அந்த படைக்கும் தொழிலை செய்கிற காலத்தில் ஆதியிலேருந்தே நம்மளுடைய எல்லா நிகழ்வுலையும் பார்த்திங்கன்னா கதிர்காமம் முருகருக்கும் கதிர்காமத்தில் இருக்க அந்த சூட்சும இடத்துக்கும் பழனியில் இருக்க அந்த சூட்சும இடத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அதனால தான் அதில் பழனியில் உள்ள அந்த குகை, பஞ்சவர்ண குகைன்னு ஒரு குகை இருக்குது பழனியில். நானும் அதில் போய் தவம் பண்ணியிருக்கேன். அங்கே தான் இந்த சித்த வித்தை என்கின்ற வாசி யோகத்துக்கும் மூலமான குருநாதர் அங்கே தவத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு அந்த ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டு அந்த குகைக்குள்ளே சூட்சுமத்தில் நிறைய பேர் தவம் பண்ணுறத ஒரு செகண்ட் அப்படி நிறுத்திட்டு அவரை கண்ணை திறந்து பாருன்னு சொல்லி அங்கே இருந்த சூட்சுமத்தில் தவத்தில் நிறைய பேர் இருந்திருக்காங்க சுற்றி. அப்புறம் போகர் காட்டிட்டு அந்த போகரோடைய ஆசியோட முருகரோட ஆசியோட அந்த இது அப்படியே காட்சி மறைக்கப்படுது. இது அவருடைய வாழ்க்கை வரலாறுல அவர் வாழ்க்கையில் உண்மையாக நடந்தது. இப்போ நான் போய் அந்த பஞ்சநதி, அந்த பஞ்ச பஞ்சவர்ண குகை, அந்த ஆனைக்கட்டி குகைன்னு இந்த கொடைக்கானலுக்கும் பழனிக்கும் இடைப்பட்ட அந்த பூம்பாறையில் மேலே நவபாசன சிலைக்கும் இடைப்பட்ட கேப்பில் ஒரு குகை இருக்குது. அதில் போய் தவத்தில் இருக்கும்போதும் நடந்த அனுபவங்கள். இப்போ அந்த மலையை சுற்றியே காம்பவுண்டை போட்டு இப்போ யாரும் உள்ளே ஏற முடியாமல் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பில் உள்ள அந்த இடம் பழனி. அந்த பழனியில் அவர் தவத்தில் இருக்கும் பொழுது அவங்க அங்கே வச்சு உபதேசம் நடக்குது. அந்த போகருக்கும் கதிர்காமத்தில் போகர் போய் அங்கே உள்ள கதிர்காம முருகர்கிட்ட அங்கேயும் உபதேசம் நடக்குது. இந்த நிலைகள் போகருக்கு நடக்கிறதுக்கு காரணம் என்ன? அப்போ சித்த புருஷர்களுக்கும் முருகருக்கும் என்ன தொடர்பு? அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணி தவம் பண்ணி எடுக்கும்போது என்ன நடந்துச்சு உண்மை அப்படின்னா, பிரணவ விளக்கத்தை பிரம்மனுடைய அந்த படைப்பு நேரத்தை முருகர் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்ட முருகர் அந்த படைப்பு நேரத்தை தன் கையில் எடுக்கும் பொழுது தன்னிட்டில் தன்னுக்கிட்ட இருக்க ஒளி உடல், அந்த ஒளி தியான அனுபவத்தின் மூலியமாக உயிர்களை படைக்கிறார். இந்த இயற்கையில் உள்ள தாவரத்துலேருந்து ஆரம்பித்து மனிதன் வரலுமே எல்லா உயிரையுமே அந்த படைக்கும் தொழில் அதற்கான செயல் செஞ்சிட்ருக்காரு. அந்த படைக்கும் தொழில் நடக்கிற நேரத்தில் நடந்த எல்லா உயிர்களுமே மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுச்சு, அந்த நிலையை அடைஞ்சிருச்சு. அவர் படைக்கும் தொழில் எடுத்து பண்ண காலத்தில் இது நடந்துருச்சு. அப்போ வந்து சிவன்கிட்ட போய் பிரம்மா சூட்சுமத்தில் ஜெயிலில் அந்த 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 இதில் அடைக்கப்பட்ட அவருடைய செயல் முடக்கப்பட்ட இடத்துலேருந்து அவர் வந்து சிவன்கிட்ட கேட்குறாரு, இது இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தால் எல்லா உயிருக்கும் பிறப்பு இருக்கும், ஆனால் இறப்பு இருக்காது. அப்போ வந்து இங்கே வந்து நம்ம இயற்கைக்கு ஒரு ஆப்போசிட்டான நிலை ஏற்பட்டுரும், அதனால் நீங்கள் வந்து இதுக்கு சீக்கிரம் ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சிவன் பிரம்மா இரண்டு பேரும் பேசி முடிவெடுத்து மறுபடியும் முருகரை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ முருகர்கிட்ட வந்து சந்திக்கும்போது முருகர்கிட்ட வந்து சிவன் வந்து கிட்ட இருந்து காதில் வந்து பிரணவ உபதேசம் அவரே பெற்றதாக சொல்கிறாங்க. அப்போ என்ன விஷயம்னா, இதோட சூட்சும ரகசியம் என்னென்னா, சிவன்கிட்டேருந்து வந்த முருகருக்கு பிரணவம் தெரியுது, அப்போ சிவனுக்கு தெரியாமல் போயிடாது, அப்போ அவருக்கும் தெரியும். இவ்வளோ பிரம்ம தத்துவத்தை படைக்கிற பிரம்மனுக்கும் அந்த தத்துவம் தெரியும், அவருக்கும் தெரியாமல் போகாது, அவருக்கும் நல்லா தெரியும். அப்போ ஏன் சிவன் வந்து தன்னுடைய காதில் உபதேசம் வாங்குறாரு அப்படின்னா, இந்த சுழற்சியை நீங்கள் உணரணும். பிரம்மா தெரியலன்னு சொல்லி அவருடைய செயலை முடக்கப்பட்டு ஒரு இடத்துல நிற்கிறாரு.
தன்னுடைய செயல் மூலியமாக உயிர்களை படைக்கிறாரு முருகர். அந்த டைமிங்கில் படைக்கப்பட்ட மனித தேகமாக இருக்கட்டும், எல்லா உயிர்களாக இருக்கட்டும், அதுங்க எல்லாமே ஒளியின் மேல் நேசம் வைக்கும் பொருள்களாக படைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு விளக்கேற்றி வைக்கிறீங்க, வெட்டில் பூச்சி வருது, அந்த இடத்துல அதுக்கு உணவு தேவையில்லை, அந்த ஒளியை நோக்கி பயணம் பண்ணும். அந்த ஒளியில் வந்து அதில் நின்று தன் உயிரே மாய்ச்சிக்கிட்டாலும் அந்த ஒளி மேலே பயணம் பண்ணும். ஒரு லைட்டை போடுறீங்க, அங்கே வந்து ஒரு ஒளியை நோக்கி ஒரு பூச்சி வரும். அந்த மாதிரி இந்த ஒளியை நோக்கி வர்ற உயிர்கள் எல்லாமே அந்த வர்ற கால கான்செப்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒளி நோக்கி நிறையா உயிர்கள் பயணம் பண்ணிகிட்ருக்கும். அந்த வெளிச்சத்தை நோக்கி நீங்கள் வந்து ஒரு ரோட்டில் வண்டி போகுது அப்படின்னா அந்த வெ அந்த வெளிச்சத்துக்காக தான் அந்த அந்த பூச்சிகள்லாம் வந்து அடிக்கும். அப்போ அதில் அந்த மாதிரி அந்த ஒளியை நோக்கி பயணம் பண்ணுற உயிர்கள் எல்லாமே முருகருடைய கண்ட்ரோலில் செயல்பட்ட உயிர்கள். அப்போ அந்த முருகர் படைக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் மனிதர்களும் படைக்கப்பட்டிருக்காங்கல்ல. அப்போ அந்த வந்து ஒரு தாய் தந்தை மூலியமாக வராமல் முருகனுடைய அந்த ஒளி காற்று, ஒளி அலை காற்று மூலியமாக படைக்கப்பட்ட அன்னைக்கு இருந்து எப்படியும் ஒரு ஒரு லட்சம் பேர் நம்ம அன்னைக்கு மனிதன் படைக்கப்பட்டிருக்காரு, முருகரால் படைக்கப்பட்டார்னா அந்த ஒரு லட்சம் வித்துக்களும் ஒளி வித்துக்கள். அது தாய் தகப்பன் மூலியமாக வராத தேகம், அந்த பொன்னார் மேனியன்னு சொல்கிற மாதிரி அந்த பொன்னுடல் பெற்றவங்க. அந்த ஒளி தேகம் பெற்ற அந்த மகான்கள், ஒளிநிலை பெற்ற மகான்கள் வந்து வரிசையில் தான் இந்த பதினெட்டு சித்தர்களும் வர்றாங்க. அந்த பதினெட்டு சித்தர்கள் அவங்களுடைய தாய் தந்தை அவங்களுடைய பாரம்பரிய முறைகளை நீ என்ன நோண்டி எடுத்து பார்த்தாலும் இன்றைக்கும் கிடைக்காது, அவ்வளவு சீக்கிரம் எடுக்க முடியாது. இப்போ கோரக்கருக்கே பார்த்தீங்கன்னா அந்த அம்மாட்ட விபூதியை கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்க, கொண்டு போய் அடுப்படியில் அந்த கோரப்புல் முளைக்கிற அந்த குப்பை மேட்டில் கொண்டு போய் அடுப்பு சாம்பலோட போட்டுருவாங்கன்னு வரலாறுல இருக்குது. அப்போ குப்பையிலேருந்து எழுந்துச்சு வராரு கோரக்கர். அப்போ வந்து தாய் வயிற்றுலேருந்து வரல இல்லை. அவரை யார் அந்த விபூதியை கொடுத்து அனுப்புறதுன்னா பழனிலேருந்து முருகர். அப்போ பழனி விபூதிக்கு இன்றைக்கி நம்ம வந்து மதிப்பு வச்சு சில விஷயம் பண்ணுறோம். இது வந்து சரியை கிரியை யோகங்கிற மாதிரி பக்தியாக பார்க்காம பக்திக்குள்ளே உள்ள யோகத்தை பாருங்கள், யோகத்தில் உள்ள ஞானத்தை பாருங்கள். அப்போ இந்த பக்திக்குள்ளே இருக்கிற ரகசியம் என்ன பார்க்கும்போது தான் நம்ம முருகர் வந்து அந்த ஒளி உடல் கொடுக்குறாங்க. அந்த ஒரு லட்சம் பேர் இருக்கோன்னா அந்த ஒரு லட்சம் பேரும் ஒளிநிலை பெற்றவங்க. அவங்களுக்கு வந்து மரணமில்லா பெருவாழ்வு, சாகா நிலை, அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிது. அப்போ அந்த முருகர்கிட்டேருந்து அந்த இதை வாபஸ் வாங்கிறதுக்காக அந்த நிலை வந்து மாறிடணும்ல. அவர் இந்த பூமியில் உள்ள இயற்கையில் படைக்கப்பட்ட ரகசியங்கள், பிறப்புனா இறப்பு இருக்குது, ஒரு வளர்ச்சின்னா ஒரு முதிர்ச்சி இருக்குது, ஒரு மரம் வளருன்னா அதுக்கான பட்டு போகிற வயசு இருக்குது. ஒரு மனிதன் எல்லா தேகத்துக்கும் இறப்பு பிறப்பு சுழற்சியில் இருக்குது. அது பிரம்மனுடைய தத்துவம். ஏன்னா அவங்களுக்கு அந்த வேலையை அப்படி கொடுத்துருக்கு. எல்லாத்துக்குள்ளுக்கும் உள்ளேயும் அந்த ரகசியத்தை அப்படி தான் வச்சுருக்காங்க. ஒரு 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 வட்டம், ஒரு சுழற்சினா அப்படி ஆரம்பித்து ஒரு முடிவு வரும். அதே மாதிரி எல்லா தேகத்துக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குது, ஒரு முடிவு இருக்குது. இது ஒரு பிரம்மன் கையில் மாட்டிக்கிச்சு. அப்போ அவங்க அந்த சர்க்கிளில் கொண்டு வந்து வரணுமே, இது வந்து இப்படியே இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு சிவனே போய் முருகர்கிட்ட போய் பிரணவ உபதேசம் அவருக்கு எனக்கு கொடுன்னு கேட்குறாரு. அப்போ அவர் படைக்கும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க காலத்தில் சிவன்கிட்ட வந்து அந்த பிரணவ தொழில் மாறுது. அந்த பிரணவ உபதேசம் அவர் கொடுக்கப்பட்டுட்டு இவர் வந்து இவர் இந்த ஒளி உடல் எதுக்கு வந்து இந்த அசுரனை அழிக்கிறேன்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் சொல்லுவாங்க. அதுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வள்ளி திருமணம், அந்த க தேவயானி திருமணம், முன் ஜென்மத்தில் அவங்களுடைய அந்த என்னையே தவம் பண்ணதுனால நான் வள்ளியை கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி அந்த வரலாறுலாம் நம்ம நிறையா படிச்சிருக்கோம். இந்த மாதிரி எடுத்துட்டு அவர் என்ன செய்கிறாரு, முதல் முதலாக முருக சிவபெருமான்கிட்ட அந்த பிரணவத்தை விளக்க கொடுத்துட்டு இவர் தனிமையில் வந்து பழனியில் வந்து நிற்கிறாரு. அதை வந்து பல ஞான பழத்துக்கு கோச்சிட்டு போனதாக இது ஒரு வரலாறு சைடில் சொல்லுவாங்க. அப்போ பழனியில் வந்து முருகர் நிற்கும் பொழுது அந்த பஞ்சவர்ண குகை, அந்த பஞ்சவர்ண குகையில் ஒளி தேகத்துக்கான அனைத்து வகையான பயிற்சிகளையும் அங்கே ஒழிக்க வைக்கப்பட்டு அங்கிருந்து எல்லா மலை எல்லா அவர் இருக்கிற அறுபடை வீடு மற்றும் நிறைய உப சின்ன சின்ன அந்த சிவகிரி, அந்த சென்னிமலை, சிவன்மலை, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன மலைகளுக்கெல்லாம் அந்த சூட்சும பாதைகளை அமைச்சு நீங்கள் போய் இப்போ சிவன்மலையில் பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் ஒரு குகை இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு பாதை இருக்கு. மருதமலைக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு தவம் மலையில் பக்கத்தில் ஒரு குகை இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா இடங்கள்லையும் அந்த அண்டர் கிரவுண்டு குகை அமைப்பு. அந்த குகை அமைப்பு எதுக்குன்னா அந்த சூட்சும உடல், அந்த ஒளி உடல் பெற்ற மகான்கள் இன்னமும் அந்த குகை அமைப்பில் வாழ்ந்துக்கிட்டு அந்த லேயரில் அவங்க இருந்து அதுக்கான தேடலோடு வர்றவங்களுக்கு அந்த ஒளி உடல் ரகசியங்களை கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்காங்க. இந்த ரகசியங்களை உணர்ந்த மகாவதார் பாபாஜி காசியில இருந்து கிளம்பி கதிர்காமத்தில் போய் தன்னுடைய கிரியாயோக தீட்சைக்கான பயிற்சியை அதே கதிர்காமத்தில் வச்சு அதே போகர் திரும்பவும் அங்கே போய் அவர் கொடுத்து அவர் நேராக திருப்பியும் க குற்றாலத்துக்கு வந்து குற்றாலத்தில் உள்ள நம்ம அகஸ்தியர் மகரிஷிக்கிட்ட கேட்குறாங்க. இப்போ இது என்ன சித்தர்களுக்கும் முருகருக்குள்ள தொடர்பை இப்போ நேராக உங்கள்கிட்ட வரேன். என்ன அப்படின்னா, சித்தர்கள் முருகன் அப்படிங்கிற ஒரு ஒளி உடல் பெற்ற மகானால் சித்தர்களுக்கு சித்தர்கள்ங்கிற அந்த காலகட்டத்தில் அவரோட படைப்பு தத்துவத்தில் வரப்பட்டவங்க. அவங்க தேகத்துக்கு வந்து அவங்க நினச்சிக்கிட்டா ஜீவசமாதிக்கு போகலாம், அவங்க நினச்சிக்கிட்டா ஒளி உடலுக்கு போகலாம். அதனால தான் அதை தான் வள்ளல் பெருமானாரும் எடுத்துக்கிட்டு அதை தைப்பூச நாளை வந்து அவர் வழிபாடு பண்ணிக்கிட்டு அதே ஒளி உடல் கான்செப்ட்டு அந்த ஒளி மார்க்கத்துக்குள்ளே அவர் வழிபாடுக்கு ஆரம்பித்தாங்க. இது மாதிரி எல்லா நம்மளுடைய குறிப்பில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்த மகான்களுக்கு ஒளி தேகத்துக்கான இறப்பு பிறப்பற்ற ரகசியத்தை முருகன் உபதேசித்து விட்டார், அதற்கான பயிற்சி முறையும் கொடுத்துட்டார். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண மகா மகான், விவேகானந்தர், வேதாத்திரி மகரிஷி, இன்னும் நிறைய நம்ம இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட்டாக வந்த மகான்கள் நிறைய பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே அந்த பாதையில் போனாலும் தேகமானது ஜீவன் உடலில் ஒடுக்கமாயிருக்கும், இல்லை இறை வெளி இறைவெளி இறைவெளின்னு இந்த பிரபஞ்சத்தில் போய் ஒடுக்கமாயிட்டு அந்த தேகத்தை வந்து இன்னொரு மனிதன் தேகம் தூக்கிட்டு போய் சமாதி பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி எல்லாரும் ரமண மகரிஷி நம்ம சொல்கிற ஞானிகளாக இருக்கட்டும் எல்லாருமே ஏன் இவங்களுக்கு இந்த தேகத்தினால அந்த ஒளி நிலை நிலைக்கு போக முடியல அப்படிங்கிற ரகசியத்தை இந்த கதையில் வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா எதிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருள் அந்த தன்மையை உள்வாங்கி வைத்துக்கொள்ளும். இப்போ ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு பொருள் தயார் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கான தன்மையில் அந்த பொருள் இருக்கும். இரும்பில் ஒரு பொருள் தயார் பண்ணிட்டீங்கன்னா அந்த இரும்புக்கான தன்மை அந்த பொருள் இருக்கும். தங்கத்தை தங்கம்னு சொல்கிற அந்த ஒரு பொருளை தயார் பண்ணால் அதுக்கான தன்மை அதில் இருக்கும். அதே போல் ஒளி உடல் பெற்ற மகான்லேருந்து வந்த அனைவரும் அந்த ஒளி நிலையும் சமாதி நிலைக்கும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தாய் தந்தை மூலியமாக பிறப்பெடுத்து முருகன் அந்த பிரணவ விளக்கம் பெற்று அந்த செயல் முடிஞ்ச உடனேயே வெளியில் அது சிவபெருமான்கிட்ட அந்த பிரணவ விளக்கத்தை பேசி முடிச்சுட்டு அந்த சம்பவம் முடிஞ்ச உடனேயே மீண்டும் மறுபடியும் பிரம்மன் தன்னுடைய படைப்பு தொழிலை கையில் எடுத்து விட்டார். பிரம்மனுடைய செயல் என்னவென்றால் இறப்பு பிறப்பு சுழற்சிக்குள் மட்டும்தான் அனைத்தையும் படைக்க முடியும். அவருடைய செயல் அது. அந்த செயலுக்குள் உட்பட்ட அனைவரும் இந்த இறப்பு பிறப்பு தத்துவத்துக்குள் கண்டிப்பாக வந்தே தீர்வார்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தோட நிலை. அப்போ நம்ம அது தெளிவாக வாழ்க்கையில் ரெண்டாக பிரிச்சிடணும். அப்போ இந்த இறப்பு பிறப்பு சர்க்கிள்குள்ளே இந்த தேகம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒளி உடல் பெற்ற மகானான மகாவதார் பாபாஜி, வள்ளலார், நம்மளுடைய முருகப்பெருமான், இந்த மாதிரி அந்த சர்க்கிளில் உள்ளவங்க, அதுக்கே மூலமான சிவபெருமான், இந்த மாதிரி இந்த சர்க்கிளில் உள்ளவங்க எல்லாரையும் அதனுடைய உள்கருத்தை உள்வாங்கி நம் பயணத்தை அந்த ஒளிநிலையை நோக்கி வைத்து கொண்டோம் என்றால் ஒளி நிலையானது இந்த பிறவியில் நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்து இந்த உடலை மரணத்தை தள்ளி போட்டு ஆயுளை நீட்டிக்க முடிந்தால் கண்டிப்பாக அவர்களால் அந்த ஒளி நிலைக்கு இந்த உடலை தகுதிக்கு வளர்க்க முடியும். இல்லை என்றால் இந்த ஆன்மாவிற்கு அந்த ஒளி தகுதியை கொடுத்து நம்மளுடைய முக்தி மோட்சம் என்கின்ற பிறவா நிலையை அந்த மகான்களால் கொடுக்க முடியும். எனவே என்றுமே முருகனுடைய அந்த ஒளி உடல் பெற்ற மகான்கள் தான் ஒளிநிலையை பெற்று பெற்றுக்கொண்டு உள்ளார்கள். அதை புரிந்து கொண்டு உண்மை நிலையை உணர்ந்து நம் வாழ்வில் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வோம். ஓம் வசி ஓம்.